ரோகினி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனினுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கான அதிதேவதை பிரம்மா. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? வாழ்க்கையின் எல்லா சந்தோஷங்களையும் ரசித்து அனுபவித்து வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஒரு வேலையை செஞ்சா அவ்வளவு நேர்த்தியா செய்வாங்க. அதை இன்னொருத்தர் பண்றது அவ்வளோ ஈஸியே கிடையாது. அவ்வளோ அழகா பண்ணுவாங்க. திட்டமிடுவதில் வல்லவர்கள். ஒரு பிளான் போட்டாங்க அப்படின்னா தான் அன்பு வச்சிருக்கிறவங்களுக்காக இவங்க என்ன வேணாலும் செய்வாங்க, எதை வேணாலும் விட்டு கொடுப்பாங்க. தன்னோட கெரியரை கூட இவங்க அவங்களுக்காக விட்டு கொடுக்கக்கூடியவங்க. இவங்களுடைய குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய குடும்பமாக, கால்நடைகள் வளர்த்தின குடும்பமாக கட்டாயமாக இந்த ரோகிணி முதல் பாதம்ங்கிறது இருக்குங்க. வெளியில வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அமைதியான சுபாவமாக இருப்பாங்க. இப்போ ஒரு ப்ராப்ளம் ஒன்று வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. வணக்கம், வாழ்க வளமுடன். நான் kottu mozhi sathya. இன்னைக்கு என்ன நட்சத்திரம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் இந்த நட்சத்திரத்தை சொன்னாலே ஒரு சில விஷயங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒன்றா இருக்கும். ஆமாங்க, ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், கிருஷ்ணருடைய நட்சத்திரம். ஸோ இதை பற்றின பார்த்தீங்கனாலே சந்தோஷம், லைஃப்பை ரொம்ப ஜாலியாக இருக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படியே ரிலேட்டடாக வந்துட்டே இருக்கும். இந்த ரோகிணி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனினுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் எந்த ராசியில இருக்கும் அப்படின்னா ரிஷப ராசியினுடைய இரண்டாவது நட்சத்திரத்துல இது வரும். இப்போ இந்த ரோகிணி நட்சத்திரம் தமிழ்ல வந்து சகடு அப்படிங்கிற பேர்ல, அப்படின்னா சக்கரம்னு அர்த்தங்க. இந்த நட்சத்திரத்துக்கான அதிதேவதை பிரம்மா. விலங்கு பெண் சாரை, பறவை ஆந்தை, மரம் நாவல் மரம். இதுக்கான புஷ்பம் வந்து அல்லிப்பூ. ஸோ இது எல்லாம் தான் இந்த நட்சத்திரத்தோடது. சரி, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா வசீகரிக்கக்கூடிய அழகு, பொலிவான தேஜஸான கண்கள், வாழ்க்கையின் எல்லா சந்தோஷங்களையும் ரசித்து அனுபவித்து வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், வசதியான வாழ்க்கையின் மேல் ஒரு பற்று. இவங்களுக்கு ஹார்ட் ஒர்க், ஸ்மார்ட் ஒர்க் ரெண்டுமே வருங்க. ஒரு வேலையை செஞ்சால் அவ்வளவு நேர்த்தியாக செய்வாங்க. அதை இன்னொருத்தர் பண்ணுறது அவ்வளோ ஈஸியே கிடையாது. அவ்வளோ அழகாக பண்ணுவாங்க. அதே சமயத்தில் அந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் முடிக்கக்கூடிய திறனும் இருக்குது.
திட்டமிடுவதில் வல்லவர்கள். ஒரு பிளான் போட்டாங்க அப்படின்னா போட்ட மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பேச்சு வழக்கில் சில பேர் சொல்லுவோம் பார்த்தீங்களா, யார் அவரா ஸ்கெட்சு போட்டால் போட்ட மாதிரி இருக்கும், அடிச்சு தூக்கிடுவாருமா இல்லையா, அது இவங்க தாங்க. பிளான் பண்ணுனாங்கன்னா அப்படியே நம்ம வாங்கி அப்படியே பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், டென் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். அப்போ இவங்களுக்கு ஆகுமான்னு கேட்குறீங்களா? சில பேர்த்துக்கு ஆகுது, சில பேர்த்துக்கு ஆகிறது இல்லை. அது ஏன் அப்படின்னா சென்டிமெண்ட் வீக்னஸ் தாங்க இவங்க கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய மைனஸ். தான் அன்பு வச்சிருக்கிறவங்களுக்காக இவங்க என்ன வேணாலும் செய்வாங்க, எதை வேணாலும் விட்டு கொடுப்பாங்க. தன்னோட கெரியரை கூட இவங்க அவங்களுக்காக விட்டு கொடுக்கக்கூடியவங்க. அந்த அளவுக்கு ரோகிணி நட்சத்திரம் அன்புக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. ஆனால் தன்னுடன் இருப்பவர்களாலேயே வீண் பழிச்சொல்லையும் அவச்சொல்லையும் திருட்டு பழியையும் தன் வாழ்க்கையில சந்திச்சவங்களும் இவங்க தான். யாரெல்லாம் யாருக்கெல்லாம் பாவம் பார்க்குறாங்களோ, யார் மேலையெல்லாம் உண்மையான அன்பு வச்சிருக்காங்களோ, யாருக்காக பார்த்து பார்த்து செய்யறாங்களோ அவர்களாலேயே ஒரு நாள் காயப்படுவாங்க. ஸோ இதுவும் இவங்களுக்கு இருக்கிற ஒரு விஷயம்தான். அப்போது இவங்க திட்டமிடுவதில் மிகப்பெரிய திறமைசாலிகள். எந்த ஒரு விஷயத்தையும் முடிக்கக்கூடிய திறன் கொண்டவங்க. அது யார்கிட்ட எப்போ பேசணும், எப்படி பேசணும், எப்படி பேசினா சால்வ் ஆகும், எல்லாமே இவங்களுக்கு தெரியும். ஆனால் இவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில தோக்குறது தவறான நபர்கள் மேல் வைக்கின்ற அன்பால. அதனால தன்கிட்ட இருக்கக்கூடிய செல்வ வளம், உடல் உழைப்பு எல்லாமே அவங்களுக்காக கொடுத்துருவாங்க. அப்போ எப்படிங்க இருக்கும்? சிக்கல் வரும்ல, ரைட்? சரி, இப்போ இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தா அந்த குடும்பத்துல என்னவெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தாயினோட்ட இல்லாம மாற்றாந்தாயிடம் வளர்ந்தவர்களும், மாற்றாந்தாய் பால் குடித்து வளர்ந்தவர்களும், அம்மா கிட்ட இருந்து பிரிஞ்சு இருந்தவங்க, இல்லை அம்மாவும் இவங்களும் ஒன்றா இருக்காங்க அப்படின்னா ஒரு இணக்கம் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் இருக்கும். மோஸ்ட் ஆஃப் இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு தாயாரோடு ஒரு இணக்கம் இருக்காதுங்க, ஒரு பிரிவை கொடுத்துரும். இல்லை இவங்க ரொம்ப அன்பாக பாசமாக இருக்காங்க அப்படின்னா ஒரு காலத்தில் அந்த எந்த அளவுக்கு விருப்பம் இருந்ததோ அந்த அளவுக்கு வெறுப்பு யாராவது ஒருத்தருக்கு இன்னொருத்தங்க மேலே வந்துடுது. அதனால் இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து பார்த்து ஹேண்டில் பண்ணணும். பொதுவாக ரோகிணி நட்சத்திரத்தில் ஒருத்தங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்பு இல்லாமல் அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும். அம்மா குழந்தைக்கிட்டே எதிர்பார்க்கக்கூடாது, குழந்தை அம்மா கிட்டே எதிர்பார்க்கக்கூடாது. எதிர்பார்ப்பு இல்லாமல் அவரவர்களுடைய கடமையை செய்தால் அந்த ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும். சரி, இப்போ இவங்களுடைய வம்சாவளியில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய வம்சாவளியில் பெற்றோரிடமிருந்து பிரிந்து வாழ்ந்தவர்கள் உண்டு.
இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க குடும்பத்தில் ஆசிரியர் உண்டு, மருத்துவத்துறையில் இருந்தவங்க இவங்க குடும்பத்தில் உண்டு. அதே போல் மற்றவர்களுக்கு இந்த அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நர்ஸு, இப்போ நம்ம நர்ஸ் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அப்போல்லாம் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க, வீட்டில் வந்து இருப்பாங்க. அந்த வீட்டில் இருந்து பார்ப்பாங்க. அப்போ இவங்களுடைய குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு வைத்தியம் பண்ணினவங்க அப்படிங்கிறதும் இருப்பாங்க. விவசாயம் செய்தவர்கள், கால்நடைகள் வளர்த்துன குடும்பத்தை சேர்ந்தவங்க, அதாவது பசுமாடெல்லாம் வளர்த்துன குடும்பத்திலிருந்து வந்தவங்களா இருப்பாங்க. அதே போல் இந்த ரோகிணி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா காதல் திருமணம் செய்தவர்கள் இவர்களுடைய குடும்பத்தில் உண்டு. அதே போல் இவர்களுடைய குடும்பத்தில் இரண்டுக்கும் மேற்பட்ட திருமணம் செய்தவர்களும் இவங்களுடைய வம்சாவளியில் உண்டு அப்படிங்கிறது இருக்குங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய சொத்துக்களை தன்னுடைய உடன் பிறந்தவர்களுக்காக விட்டு கொடுத்தவர்கள் இவர்களுடைய வம்சாவளியில் இருப்பாங்க. ஸோ எதை இதெல்லாமே இவங்களோட இருக்கும். அதே மாதிரி பெண்கள் அதிகமாக உள்ள குடும்பத்தை சேர்ந்தவங்க. சரி, இப்போ இந்த ரோகிணி நட்சத்திரத்தோட நான்கு பாதங்களில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ரோகிணி முதல் பாதம் அழகும் இருக்கும், கம்பீரமும் இருக்கும். ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தால் அதை இவங்க எதிர்கொள்ளுகின்ற விதம் இருக்கு பார்த்தீங்களா, அவ்வளவு நேர்த்தியாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த முன்கோபம் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு தான் கொஞ்சம் இருக்கும். முன்கோபம், அவசர குணம் இருக்கும். நிதானமாக செய்வதாக நினைத்து அவசரத்தில் ஒரு காரியத்தை செய்துவிட்டு அதற்கு பிறகு அந்த பிரச்சனையை சந்திக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா இவங்க முழுமையாக அதை வந்து கேட்க மாட்டாங்க, டக்குன்னு உடனே காரியத்தில் இறங்கிடுவாங்க. அது சில தேவையில்லாத சிக்கல்களை இவங்களுக்கு கொண்டு வந்து விட்டுரும். இவங்களுடைய குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா விவசாய குடும்பமாக, கால்நடைகள் வளர்த்தின குடும்பமாக கட்டாயமாக இந்த ரோகிணி முதல் பாதம்ங்கிறது இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்தினுடைய இரண்டாவது பாதம், நுண்கலைகளில் ஆர்வம், நல்ல ரசனை, வாழ்க்கையின் சந்தோஷங்களை ரசித்து வாழுகின்ற எண்ணம், தன்னையும் நேர்த்தியாக வச்சுப்பாங்க, தான் வசிக்கின்ற வீட்டையும் நேர்த்தியாக வைத்து கொள்ளக்கூடியவர்கள். செய்கின்ற வேலைகளில் ஒரு ஒழுங்கும் நேர்த்தியும் இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப எதிர்பார்க்கக்கூடியவங்க. இவங்களுக்கு குடும்பமும் பொருளாதாரமும் இரு கண் போல. இதில் ஏதாவது ஒரு சிக்கல் வந்துருச்சு அப்படின்னா அது இவங்க வந்து ரொம்ப இவங்களை பாதிக்கும். வெளியில் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அமைதியான சுபாவமாக இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஓவர் திங்கிங் அப்படிங்கிற விஷயமும் இவங்களுக்கு இருக்கும். இப்போ ஒரு ப்ராப்ளம் ஒன்று வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது சால்வ் ஆகிற வரைக்கும் இதை அவங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வேலை வேலை பாட்டில் தினசரி வேலை செய்வாங்க, ஆனால் சிந்தனை சிந்தனை பாட்டில் ஒரு இடத்துல போயிட்டே இருக்கும். இது அடிக்கடி இவங்களுக்கு மனசோர்வு, மன உளைச்சல், மன சலனங்களை இவங்களுக்கு கொடுத்துருது. ஃபஸ்ட்டு இவங்க வந்து மனசை பத்திரமா பார்த்துக்கணும். அதே போல் மற்றவர்கள் மேலே அன்பு வைத்தால் நல்லது, பாசத்தை வச்சாங்கன்னா ஏமாந்துருவாங்க. அதனால் பார்த்து நடந்துக்கணும். அடுத்தது வந்து இந்த ரோகிணி நட்சத்திரத்தினுடைய மூன்றாவது பாதம், நல்ல நகைச்சுவை உணர்வு, நல்ல பேச்சாற்றல், சாமர்த்தியம், புத்திசாலித்தனம் நிறைந்தவர்கள். ஒரு விஷயத்துல வந்து இறங்கிட்டாங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாமல் விடவே மாட்டாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், எங்கே வளையணும், எங்கே நிமிரணும் எல்லாமே இவங்களுக்கு நல்லாவே தெரியும். தூது புறாக்கள். ஒரு பிரச்சனை வந்ததுன்னா பஞ்சாயத்துக்கு இவங்களை தாராளமாக கூட்டிகிட்டு போகலாம். எல்லா சாமர்த்தியமும் இவங்க கிட்ட இருக்கும், அவ்வளவையும் பர்ஃபெக்டாக முடிச்சிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, காதல் மனம் கொண்டவர்கள். காதலையே காதலித்தல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மனசு இவங்க கிட்ட இருக்கும். நல்ல நகைச்சுவை உணர்வு இருக்கும். தன் மனதிற்குள் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், வலிகள் இருந்தாலும், வேதனைகள் இருந்தாலும் வெளியில காமிக்க மாட்டாங்க. இவங்க இருக்கிற இடமே கலகலப்பா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். தன் கூட இருக்கிறவங்களையும் ரொம்ப கலகலப்பா வச்சுப்பாங்க. அப்போ இவங்களுக்கு கோபம் வராதா அப்படின்னா, இவங்களுக்கும் கோபம் வருங்க, மனுஷங்க எல்லாத்துக்கும் வர்றதானே. இவங்களுக்கு கோபம் வருங்க. ஆனால் அந்த கோபத்தை கூட டைமிங் காமெடி மாதிரி காட்டுறது இவங்கனால தான் முடியும். அதே போல் ஒரு நல்ல இசைகளில் ஆர்வம் இருக்கிறது, அதுவும் இவங்க தான். நல்ல ஒரு வியாபார நுணுக்கம் தெரிஞ்சவங்க, டெக்னிக்கல் நாலேஜ் தெரிஞ்சவங்க எல்லாமே இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்தினுடைய நான்காவது பாதம், பேரழகு, எளிமை கூட அவ்வளவு அழகாக இருக்கிறது இவங்களுக்கு தான். அன்பு, பாசம், இரக்கம், கருணை, விட்டு கொடுத்து போகின்ற குணம், வழியே சென்று உதவி செய்கின்ற மனம், தன்னை வெறுக்கிறவங்கக்கிட்ட கூட உதவி செய்ய நினைக்கின்ற அந்த மனசு, இது எல்லாமே இவங்க கிட்ட இருக்கு. பொது சேவைகளில் ஈடுபாடு, இப்போ மற்றவங்களுடைய யாராவது இவங்க கிட்ட ஒரு பிரச்சனையை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு தீர்வு சொல்லாமல் அவங்க பிரச்சனை சால்வ் ஆகாமல் இவங்க மனசு ஓயாது. இவங்க கிட்ட பிரச்சனையை சொல்லிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஆனால் இவங்க அது ஏதோ தம் பிரச்சனை போல நினச்சிக்கிட்டு அவ்வளவு யோசிச்சு அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்களா, தன்னுடைய குடும்பத்தில் இவங்க கவனம் செலுத்த முடியறதில்ல. இதனால இவங்க குடும்பத்தில் கூட பிரச்சனை வந்துடும். ஆனாலும் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறாங்க. இப்படி இருந்தால் வாழ்க்கையில் இன்னொரு பக்கம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? என்ன இருக்கும்? ஏமாற்றங்கள், மனக்காயங்கள், துரோகங்கள். இதையெல்லாம் பட்டு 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 அப்படி இறுகிடுவாங்க. ஸோ மனம் பத்திரம். உதவி செய்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் யாருக்கு உதவி செய்கிறோம், என்ன உதவி செய்கிறோங்கிறதுல நிதானமும் அதை விட மிக அவசியம். ரைட். இப்போ இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து அம்பாள் வழிபாடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி பூஜைகள், பௌர்ணமி அன்னைக்கு அம்பாள் தரிசனம் பண்ணுறது. அதே மாதிரி அம்பாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது நீராபிஷேகம் பண்ணுறது. தினமும் இரவு ஓப்பன் பிளேஸில் ஒரு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை ஓப்பன் பிளேஸில் இருந்துட்டு அங்கே வந்து மந்திரங்கள் பதிகங்கள் சொல்கிறது. இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அங்கே உட்காந்து மனசுக்கு பிடிச்ச பாடல்களை கேட்கறது, இது எல்லாமே இவங்களை ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணும். அதே போல் எங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீராதாரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கோவில்கள் இருக்குதோ அந்த கோவில்களில் போயிட்டு ஒரு மூணு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை போயிட்டு அந்த தண்ணியில் குளிச்சுட்டு அங்கே வழிபட்டுட்டு வர்றது அப்படிங்கிறதும் இவங்களுக்கு ரொம்பவே ஆறா ஹீலிங் பண்ணும். அதே போல் ஆறு, அருவி, கடல் இந்த மாதிரி ஓடுற தண்ணியில் அடிக்கடி போய் குளிச்சுட்டு வர்றது அப்படிங்கிறதும் இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்குது. பௌர்ணமி அன்னைக்கு சித்தர் வழிபாடு பண்ணலாங்க. பௌர்ணமி அன்னைக்கு சிவனோடு கூடின அம்பாளுக்கு வழிபாடு பண்ணுறது, இது எல்லாமே ஏற்றத்தை கொடுக்கும். செய்து பாருங்கள், பலனடையுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.